அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தூள் கிளப்பும் இந்த வார ராசி பலன்கள் குறிப்பாக 22/8/2024 முதல் மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தூள் கிளப்பும் இந்த வாரம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அலட்சியம் வேண்டாம், அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய நிகழ்வுகளாக மேசராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 22/8/2024 முதல் 29/8/2024 வரை இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மிகவும் வலுவாக முழு சுபகிரகமான குரு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் சஞ்சரிக்கிறாருங்க. சனியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானமாகிய 11இல் வக்ரம் பெற்றிருக்கிறார். ராகு விரயஸ்தானத்திலும் கேது ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6இலும் சஞ்சரிக்கிறார். ராசியின் அதிபதியான செவ்வாய் 2ஆம் இடத்திலும் பிற்பகுதியில் 3ஆம் இடத்திலும் சஞ்சரிக்க போகிறார். 26ஆம் தேதிக்கு பிறகு தைரியஸ்தானத்திற்குள் பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியினுடைய அமைப்பு மிகவும் சாதகமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. வித்யா கரகரான புதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மிக வலுவாக ரூணரோக சதுரஸ்தானமாகிய 6ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். சூரியன் ஆட்சி பலம் பெற்று பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரன் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். ஆனால் அதே வேளையில் சந்திரன் தேய்பிறை சந்திரனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது பல பணிகளை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொடுக்கும். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் அனைத்திலும் தொய்வில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் குடும்ப சூழ்நிலை திருப்தி தரக்கூடிய வகையை சந்திப்பதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை மேற்கொள்ளும் போது நல்ல வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுப காரிய பேச்சுகள் மிக சிறப்பாக கைகூடும். வக்ரகதியில் சனி பகவான் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் எதிர்பாராத வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் கூட அவை கட்டுக்குள் இருப்பதற்கான வாய்ப்பு மிகவும் வலுவாக உண்டு. எனவே வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எதிர்பார்க்கிறபடி உங்களுடைய வேலை வாய்ப்பு மற்றும் குடும்ப ரீதியாக மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமான உயர்விற்கான பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக இந்த தருணத்தில் நிறைவாக அமையும். அதிலும் குறிப்பாக இந்த வாரத்தில் மிக வலுவாக செவ்வாய் சுகஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வகையில் முற்பகுதியில் குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தையும் பிற்பகுதியில் தைரியஸ்தானமாகிய 3இல் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க.
ராசியின் அதிபதியான செவ்வாய் மூன்றிற்கு வருவது முன்னேற்றத்தை முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து தடைகளையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் தூள் கிளப்பும் இந்த வாரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் மிக சாதகமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வாரத்தின் ஆரம்பத்திலிருந்தே இதுவரை சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான சறுக்கல்கள் நீங்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. முன்கூட்டியே அனைத்து விதமான செயல்பாடுகளையும் நன்கு கணித்து அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்யும் போது நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைவாக உண்டு. அலட்சியம் இல்லாமல் பல காரியங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. புதிதாக வீடு அல்லது நிலம் வாங்குவதற்கான யோகமும் அது சார்ந்த முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. உத்தியோக ரீதியாக மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவிலான பணிச்சுமை என்பது அதிகரிப்பதற்கான சூழல் நிச்சயமாக இல்லை. ஆனால் புதிய பொறுப்புகளும் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய தருணமாக இருக்கலாம். ஆனால் அனைத்தையும் சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாக செயலாற்றுவதற்கான சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தின் செயல்பாடுகளால் சில நேரங்களில் சோர்வை சந்தித்தாலும் கூட நீங்கள் எதிர்க்கக்கூடிய காரியங்களில் நல்ல வெற்றி நிச்சயமாக உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்கு மேசராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த பல நிகழ்வுகள்ல திடீர் திருப்பத்தை சந்திக்கக்கூடிய வகையில் தூள் கிளப்பும் வாரமாக அமைவதற்கான சூழலும் உண்டு. ராசியின் அதிபதியும் மூன்றாம் இடத்திற்கு செல்வதால் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் விற்பனையும் லாபமும் ஒரே சீராக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத போட்டிகள் உருவாகலாம். முதலீடுகளை ஆராய்ந்து முதலீடு செய்ய வேண்டியது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நிதி சார்ந்த பணிகளை அளவோடு வைத்துக் கொள்ளுங்கள். எந்த பணியாக இருந்தாலும் கரராக செயல்பட்டால் மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இலக்கை அடைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி உட்பட பல கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் அதே வேளையில் செவ்வாய் தைரியஸ்தானத்திலும் குரு மிக வலுவாக தனஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி கடன் சார்ந்த சுமைகள் குறையும். உற்பத்தியும் லாபமும் அதிகரிப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. நிறுவனங்களில் ஏற்படக்கூடிய எதிர்பாராத பிரச்சனைகளை கூட சுமூகமாக கையாளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. பல்வேறு வகையான கடுமையான நெருக்கடிகள் இருந்தாலும் கூட அவற்றை திறன்பட இந்த தருணத்தில் நிச்சயமாக எதிர்கொள்வதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் இருந்து இந்த மாதத்தில், குறிப்பாக இந்த மாதத்தின் இறுதி வாரமாக இருக்கக்கூடிய இந்த தருணத்துல ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் செல்வது மட்டுமல்லாது அங்கு நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சுக்கிரனின் நீச்சம் என்பது அவ்வளவு சாதகமான நன்மை நிறைந்த அமைப்பாக பார்க்க முடியாது. சில புதிய பிரச்சனைகள் உருவாகலாம். எனவே அலட்சியம் வேண்டாம். கவனமாக இந்த தருணத்தில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் ஈடுபடுவது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இல்லை என்றால் பல பணிகளை பாதியில் நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாங்க. மீண்டும் தொடர்வதற்கான சந்தர்ப்பம் சில இடைவெளிக்கு பிறகு அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. நிதி சார்ந்த விஷயங்களிலும் கூடுதல் கவனம் தேவை. அரசியல் சார்ந்த பணிகளில் சுக்கிரனுடைய இந்த நீச்சம் என்பது அவ்வளவு சாதகமான அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே மன நிம்மதியை பாதிக்கக்கூடிய வகையில் சில நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அலட்சியம் வேண்டாங்க. அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் விழிப்புணர்வு மிக முக்கியமாக இந்த தருணத்தில் நிச்சயமாக தேவைப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் சிக்கல் இல்லை. இருப்பினும் சக மாணவர்களுடன் பழகும் போது தீய பழக்கங்கள்ல மட்டும் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடும். விவசாயத்துறையின் அதிபதி ராசியின் அதிபதி தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அத்தனை விதமான அடிப்படையான வசதிகள் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளில் சுக்கிரன் சாதகமற்ற ஒரு அமைப்பிற்கு செல்வதால் பெண்மணிகள் எந்த பணியிலும் அவசரம் காட்டக்கூடாது. சற்று நிதானமான செயல்பாட்டால் பல சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைவாக கிடைக்கும்.